ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நம. அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. இன்றைய தினம் நாம் உபாகர்மா ஆவணி அவிட்டம் அல்லது ஸ்ராவணம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். உபநயனம் என்பது எல்லோருக்கும் தெரியலாம். உபநயனம் என்பது கர்ப்பாஷ்டமம் 8 வயதிலே அதற்கு விதிக்கப்பட்ட வர்ணத்தார்களுக்கு வேத விதி முறைப்படி உபநயனம் செய்து பூணல் யஜ்ஞோபவீதம் அணிவிக்கப்படும். அன்றைய முதல் அந்த குழந்தை காமக்ரோத லோபங்கள் எல்லாவற்றையும் விலக்கினவனாய் குருவனுடைய ஆதரவில் வேதாத்தியனம் செய்து இறைவனை தரிசிக்கும் அளவிற்கு அவன் நித்திய கர்மானுஷ்டானங்களை எல்லாம் செய்ய வேண்டும். பொதுவாக இது இறைவனிடத்திலே, இறைவன் சமீபத்திலே இது சேர்ப்பதனால் இதற்கு உபநயனம் என்று பெயர். அந்த உபநயனத்தை தொடர்ந்து அந்த குழந்தைக்கு பலவிதமான கட்டுப்பாடுகளும் விரதங்களும் தீட்சைகளும் விதிக்கப்பட்டு இருக்கிறது. அதேபோல் பிரம்மச்சரியம் முடிந்து கிரகஸ்த தர்மம், வானப்பிரஸ்த தர்மம் எல்லாம் தொடர்ந்து வர இருக்கிறது. ஆக இந்த உபநயனம் என்பது பரபிரம்மத்தினிடத்திலே ஒருவனை அழைத்து செல்வது, இறைவனை பற்றிய உண்மைகளை பற்றி கண் திறப்பது என்று பெயர். அது அதோடு முடிந்து விடவில்லை. அது நம் வாழ்நாள் முழுவதும் அந்த வேத தொடர்பு இருக்கிறது. ஒருவன் உபநயனமாகி வேதாத்தியனம் முடிந்து கிரகஸ்த தர்மத்தை மேற்கொண்டு வருவானேயானாலும் அவனுக்கு வேத கர்மானுஷ்டானங்கள் விதிக்கப்பட்டு உள்ளது. இந்த வேத கர்மானுஷ்டானங்கள் என்பது ஒவ்வொரு வேதத்திற்கும் ஒவ்வொரு விதத்திலே மாறுபட்டு இருக்கும்.
வேதாத்தியனத்தின் மூலம் இறைவனுடைய மூச்சுக்காற்றை நாம் விருத்தி செய்கிறோம் என்று பெயர். இறைவனுடைய மூச்சுக்காற்று தான் வேதம் என்று வேத புராணங்கள் எல்லாம் பறைசாற்றுகிறது. ஆக நாம் இந்த பாரத பூமியிலே வேதாத்தியனம், வேத உச்சரிப்பு போன்ற வேத சம்பந்தமான ஒரு மூச்சுக்காற்று பயிற்சியால் இறைவனின் மூச்சு அதிகரிக்கிறது அல்லது வேதத்தின் பலம் அதிகரிக்கிறது. ஆக இந்த வேதத்தை நாம் கடைசி காலம் வரை கடைபிடிக்க வேண்டும். அதன் மூலம் இந்த உலகமும் நாமும் ஸ்ரேயஸை அடைய வேண்டும் என்பதுதான் இந்த உபநயனத்தின் முக்கியமான ஒரு நோக்கமாகும். இந்த உபநயனம் ஆன பிற்பாடு, வேறு வேறு ஆசிரமங்கள் வந்த பிற்பாடு நமக்கு இந்த கடமைகளை வேதாத்தியனம் நித்தியபடி பிரம்ம யஜ்ஞ பிரஸ்னம் என்று சொல்வார்கள். அதுபோல் நித்தியபடியான இந்த வேத கடமைகளை நாம் செய்வது மிகவும் சிரமமாக இருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக பார்ப்போமேயானால், முற்காலத்திலே 6 மாத காலம், அதாவது தை மாதம் தொடங்கி ஆவணி மாதம் வரை ஜீவனோபாயத்திற்காக இந்த வேத விற்பனர்கள் எல்லாம் வெளியில் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு இருந்தது. அந்த வண்ணம் அவர்கள் இந்த வேத கடமைகளை சரிவர செய்ய முடியாமலும் இருந்தது. ஆகவே இந்த வேத கர்மங்கள் கடமைகளை எல்லாம் தை மாதம் பௌர்ணமி என்று ஓரளவாக கட்டுப்படுத்தி கொண்டு ஆவணி மாதம் பௌர்ணமியில் மீண்டும் அந்த வேத கடமைகளை ஆரம்பிக்க என்ற வண்ணத்திலேதான் இந்த உபாகர்மா ஸ்ராவணம் அல்லது ஆவணி ஆவட்டம் கொண்டாடப்படுகிறது. அதாவது தைஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாய உத்சர்ஜன அகரண பிராயச்சித்தார்த்தம், தை மாத பௌர்ணமியில் நான் இந்த வேத கடமைகளை நிறுத்திவிட்டு அல்லது குறைத்துவிட்டு மீண்டும் ஸ்ராவண்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாய உபாகர்ம குருவன்னு. இந்த ஆவணி மாத பௌர்ணமியில் நான் அதையெல்லாம் விட்டதையெல்லாம் தொடங்குகிறேன், வேத பாராயணம் நித்தியம் செய்கிறேன் என்று உறுதி எடுக்கும்படியாகவும், இதன் மேலும் உபநயனத்தில் நமக்கு அருளப்பட்ட அருளினை உபாகர்மா மூலம் இடைவிடாமல் தொடங்குவதாகவும் இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. மேலும் இந்த ஸ்ராவணம் உபாகர்மா என்பது காமோகார்ஷேத் ஜபம், மகாசங்கல்பம், நதி ஸ்நானம், யஜ்ஞோபவீத தாரணம், நவகாண்ட ரிஷி தர்ப்பணம், வேதாரம்பம் மற்றும் அடுத்த நாள் காயத்ரி ஜபம் ஆக இவ்வாறாக முக்கியமான பகுதிகளாக விளங்குகிறது. இந்த ஆண்டு யஜுர்வேத மற்றும் ரிக்வேத ஸ்ராவணம் 19/8/24 திங்கட்கிழமையும், அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை காயத்ரி ஜபமும் வருகிறது. குறிப்பாக நாம் இதை பற்றி சற்று காண்போமாக. இதில் முதலில் வகிப்பது காமோகார்ஷீத் மகாமந்திர ஜபம். நாம் இறைவனை அடைய வேண்டும் என்றாலும் அல்லது பூஜை புனஸ்காரத்திற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றாலும் நாம் காமக்ரோத லோபங்களெல்லாம் நீக்கிவிட்டு சுத்தனாக ஆக வேண்டும். நாம் ஏற்கனவே சொன்னது போல 6 மாத காலங்கள் ஜீவனோபாயனமாக வெளியில் சென்று இருப்பதால் காம கோரோத லோப மோகங்களால் ஆகிய தோஷங்கள் நமக்கு வந்துவிடுகிறது. அதிலிருந்து நாம் முதலில் வெளிவர வேண்டும். அதற்காகத்தான் இந்த காமோகார்ஷித் மயூரகார்ஷித் என்ற மந்திர ஜபம் ஜபிக்கப்படுகிறது. இதன் உள் அர்த்தம் என்னவென்றால், பொதுவாக காமத்தாலேயும் கோபத்தாலேயும் தான் நமக்கு பாபங்கள் அநேகமாக நேர்கின்றது. ஆக இந்த காமோகார்ஷீத் நமோ நமஹா, மஞ்சுரகார்ஷீத் நமோ நமஹா என்று இரண்டு மந்திரங்கள், அதாவது காமதேவதை, கோபத்தின் தேவதை, இருவர்கள். இந்த இருவர்களையும் நாம் நமஸ்கரிக்கிறோம். இதில் நாம் என்ன சொல்கிறோம்? காமோகார்ஷீத நமோ நமஹ, காமோகார்ஷீத் காமக்கரோதி நாகங்கரோமி, காமக்கர்த்தா நாகங்கர்த்தா, காமக்காரயிதா நாகங்காரயிதா, ஏஷதே காம காமாய ஸ்வாஹா. இந்த காமத்தினால், ஆசையினால் எனக்கு இது காலம் வரை ஏற்பட்டிருக்கக்கூடிய பாபங்கள் எல்லாம் நான் செய்யவில்லை. காமத்தினால் அல்லது அந்த ஒரு விதி பயனால் ஏற்படும் காமத்தினால் செய்கிறேன். ஆக எனக்கும் இந்த தோஷத்திற்கும் சம்பந்தமில்லை, இதிலிருந்து நீங்கள் என்னை விடுவிக்க வேண்டும் என்ற வண்ணத்தில் இந்த காமதேவத்தை பூஜிக்கப்படுகிறது. அடுத்ததாவது மஞ்சுரகாரிஷேத் நமோ நம. மஞ்சுரகாரிஷேத் மன்யுக்கரோதி நாகங்கரோமி மன்யுக்கர்த்தா நாகங்கர்த்தா மன்யுக்காரயிதா நாகங்காரயிதா ஏஷதே மன்யோ மன்யவே ஸ்வாஹா. அதே போல்தான் இந்த கோபத்தின் தேவதைக்கும் ஒரு நமஸ்காரம் செய்கிறோம். கோபத்தின் மூலம் எனக்கு இவ்வளவு காலம் வந்த பாவங்கள் அனைத்தும் நான் செய்யவில்லை, விதி பயனால் எனக்கு ஏற்பட்ட இந்த கோபத்தின் பெயரால் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே மன்யுக்கரு நான் செய்யவில்லை, எந்த கோபம்தான் செய்கிறது, அதற்கு நான் பொறுப்பில்லை, அந்த மன்யு தேவத்தை என்னை காப்பாற்றட்டும் என்று மன்யு தேவத்தையை நாம் பிரார்த்திக்கிறோம். ஆக முன்காலத்திலே காமோகார்ஷித் மன்யுர்கார்ஷித் மகாமந்திர ஜபம் என்று முதலிலே ஸ்ராவணத்தன்றைக்கு 1008 ஜபம் செய்வார்கள். இப்பொழுது 1008 என்பது 108 ஆகி 36 ஆகி ஏதோ செய்கிறோம். ஆக நாம் முதலிலே இந்த காலகட்டங்களில் நாம் காமத்தாலேயும் கோபத்தாலேயும் சம்பாதித்த பாவங்கள் அத்தனையும் காமோகார்ஷித் மயூர்கார்ஷித் என்ற ஜபத்தினால் நீங்கிவிடுகிறது. அடுத்தபடியாக வழக்கம் போல் அந்த சந்தியாவந்தனாதிகள், பிரம்ம யஜ்யம், பிரம்மச்சாரிகள் சமிதாதானம் இவைகளெல்லாம் முடித்து கொள்ள வேண்டும். அடுத்தது ரொம்பவும் முக்கியமாக இந்த ஸ்ராவண தர்மத்தில் வகிப்பது மகா சங்கல்பம். இந்த மகா சங்கல்பத்தை சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மகா சங்கல்பம் என்பது ஆதி விஷ்ணோஹோ ஆதி நாராயணஸ்யா, பகவான் ஆதி நாராயணன் தொட்டு இன்று வரையில் அச்சிந்தியா அபரிமிதையா சக்தியா அந்த பகவானுடைய சக்தியினால் பிருத்திவி அப் தேஜோ வாயு ஆகாசம் என்ற ஆவரணம் அடுக்குகளிலே நாம் இன்றைய தினத்திலே இந்த கட்டத்திலே ஏதாவது என்ன பாரத வருஷம், மனுக்களுடைய வருஷங்கள், அந்த சமுத்திரத்தினுடைய இருப்புகள், இவைகளை எல்லாற்றையும் விரிவாக கூறி இன்றைய தினம் இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் இந்த ஆவணி மாதம் ஸ்ராவணம் நட்சத்திர அந்த ஆவணி மாதத்திலே இந்த அவிட்ட நட்சத்திரத்திலே நான் உபாகர்மா செய்கிறேன் என்று சங்கல்பம் செய்கிறோம். அதோடு கூட முதலிலே நாம் காமக்ரோதாதிகளால் ஏற்பட்ட பாவங்களை எல்லாம் காமோகாஷித் மயூர்காஷித் என்ற ஜபத்தில் முடித்து கொண்டு அடுத்து வரும் இந்த மகா சங்கல்பத்திலே பாபங்கள் எல்லாம் வரிசைப்படுத்தப்பட்டு கூறுகின்றது. அதாவது சங்கலீகரணம், மலினீகரணம், அபாத்திரீகரணம் போன்ற பாபத்தின் தலைவர்கள், இந்த கூட்டங்கள், இந்த பாப கூட்டங்கள் எல்லாம் இந்த உபாகர்மாவினால், இந்த வேதாரம்பத்தினால் எனக்கு ஏற்படாமல் இருக்கட்டும் என்று பிரார்த்தனை பண்ணி, அந்த பிரார்த்தனையின் முடிவிலே நாம் ஸ்நானம் செய்துவிட்டு வர வேண்டும். அது மகாநதி ஸ்நானமகம் கரிஷ்யே என்று அந்த மகா சங்கல்பத்திலே வரும். முன்காலத்தில் எல்லோரும் காமோகாஷ்டி ஜபத்தை வீட்டிலே முடித்து கொண்டு நதி தீரத்திற்கு சென்றுதான் யஜ்ஞோபவீத தாரணம், வேதாரம்பம், ஹோமம் முதலியவைகளெல்லாம் செய்வார்கள். ஆனால் இந்த காலத்தில் அது சுருங்கி வீட்டில் கிணற்றங்கரையில் செய்வது என்று வந்தது. இப்போ அதுவும் போய் வீட்டில் கூட நாம் மகா சங்கல்பம் முடிந்தவுடன் ஸ்நானம் செய்துவிட்டு தான் நாம் யஜ்ஞோபவீத தாரணம் எல்லாம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நிலையும் இருந்தது. அந்த ஸ்நானம் ஏன் அங்கு முக்கியம் என்றால், மேல் வரையறுக்கப்பட்ட அனைத்து பாவங்களிலும் நீங்கி விடுகிறது என்று சங்கல்பம் செய்து கொண்டு ஒரு ஸ்நானத்தை செய்தோமானால் அது நமக்கு நல்ல பலனை கிடைக்கும் என்ற வகையில் தான் இந்த இடத்திலே ஸ்நானம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்நானம் நதிக்கரையில் இருந்தால் மிகவும் நன்று, குளங்களில் இருந்தால் அடுத்தது, கிணற்றங்கரையில் அடுத்தது, வீட்டு குழாய்க்கரை என்றால் சொல்ல வேண்டியதில்லை. ஆக இப்பொழுது அப்படியே வந்து இந்த ஸ்நானம் மகாசங்கல்பத்திற்கு அப்புறம் என்பது நிறுத்தப்பட்டே விட்டது. இப்பொழுது புரோட்சித்துக் கொள்கிறோம். அதுவும் அவசரத்திலே வாத்தியார் என்ன சொல்கிறார் என்று தெரிவதில்லை. ஆக நாம் இந்த மகா சங்கல்பம் முடிந்தவுடன் குறைந்தபட்சம் வீட்டிலாவது ஸ்நானம் செய்து மீண்டும் புது வஸ்திரதாரண யஜ்ஞோபவீதாதிகளெல்லாம் நிறைவு பெற்று கொண்டு நாம் யஜ்ஞோபவீதம் தாரணம் கொண்டு மேற்கொண்டு வேதாரம்பங்களையெல்லாம் தொடர்வோமையானால் மிக மிக நல்லதாகும். நாம் இந்த கர்மாவை அனுஷ்டிப்பதன் பலன் நமக்கு சுலபமாக ஏற்பட்டுவிடும். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவிலே காண்போமாக. நாராயண நாராயண நாராயண.